ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக உன்னிடம் நல்ல செய்தி தர உன் வாசல் முன் நிற்கிறேன் தங்கமே. என்னை அழைப்பாயா? என்னை வரவேற்பாயா? நான் சொல்வதை கேட்பாயா தங்கமே? செல்வமே, உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. பின் எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் என்று ஆதங்கப்படுகிறாய்? உடனடியாக என்னை எதிர்த்து கேட்கிறாய். செல்வமே, உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர்களின் வாழ்க்கையோடு உன் வாழ்க்கையை ஒப்பிடக்கூடாது. அவர்களுடைய வாழ்க்கை சாயல் வேறு, உன்னுடைய வாழ்க்கை சாயல் வேறு. இரண்டு வாழ்க்கையும் படைத்தவன் நான் தான். அதற்கான நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்தடையும். எதற்கும் கலங்கக்கூடாது. உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் நிம்மதியை இழந்து தவிக்கிறாய். உன் மனதை புண்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட தங்கமே, பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட உனக்கு பிடித்தது போல் எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதுதான் சாலச் சிறந்தது தங்கமே. நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய் என்ற நல்ல செய்தியை கூறத்தான் உன் சாயி உன்னை தேடியே வந்துவிட்டேன். இன்று வியாழன் உனக்கான நாளாக மாறியுள்ளது. நீ உன் குடும்பத்தோடு சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று உன் சாய்பாபாவின் ஆசியால் நன்றாக இருப்பாய். நல்ல விடியலாக விடிந்துள்ளது. இந்த மாலை பொழுதிலும் சொல்கிறேன், நல்ல விடியல் என்று தொடங்கியுள்ளது. சுப செய்தி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைப்பது நடக்கப் போகிறது. வியாழன் ஆசீர்வாதத்தால் உன்னதமான நாள் உனக்கு இன்று. நீ எது கேட்டாலும், இப்போது நீ எது கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராகிவிட்டேன். என்னை நம்பு. நீ தாமதமாக நடக்கிறது என்று நினைத்த உன் மன வாழ்க்கை இதோ உன் நம்பிக்கை பொறுமைக்கு பரிசு பலனோடு நீ மனதார விரும்பிய நபருடன் சந்தோஷமாக வாழப்போகிறாய். கேட்டாலே உனக்கு சந்தோஷமாக இருக்கிறது தானே? நீ வளமுடன் வாழ உனக்கு அன்புக்கு அன்பாகவும் தோளுக்கு தோளாகவும் கைகோர்க்க உன் அன்பு துணை உன்னிடமே கிடைக்கப் போகிறது. இது என் வாக்கு, உன் பிரம்மதேவன் வாக்கு. எப்போதும் உன் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது என்று நினைப்பவன் இந்த சாயி மட்டும்தான். என் பிள்ளைகள் எப்போதும் முகமலர்ந்து இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் உன் சாயிதான். இந்த ஜென்மத்தில் தங்கமே, இந்த ஜென்மத்தில் உன்னையும் நீ நேசித்த உறவையும் யாராலும் பிரிக்க முடியாது. அற்புதத்தை நிகழ்த்தி உன் வாழ்க்கையை உன் கையில் கொடுக்கப் போகிறேன்.
அதனால் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நிறைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிடும். இன்றிலிருந்தே, இப்போதே, இந்த நொடி முதலே உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றப் போகிறேன். ஏன் ஆரம்பித்து விட்டேன். இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. என்னிடம் நிறைவேற்ற இயலாத கோரிக்கைகள் என்று எதுவும் இல்லை. உன் நம்பிக்கை வீண் போகாது. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன்னை என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறேன். உன் சாய் நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? ஆக வேண்டியது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் கவலைகள் கலைந்து போகட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகட்டும். இன்பம் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரம்பி வழியட்டும். இந்த மாலை பொழுதில் உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமையப் போகிறது. என் பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகளாகிவிட்டது. நீ தைரியமாக இரு, பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கை என் பார்வையில் தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்க உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன். கலங்கக்கூடாது. உன்னை நான் பாதுகாப்பேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். உன் வாழ்க்கையில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. நல்ல செய்தியைத்தானே உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன். யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் முன் உன்னை உயர்த்தி காண்பிப்பேன். உன்னை வெறுத்தவர்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இருந்து இழுத்து வந்திருக்கிறேன். தினம் தினம் உனக்கு ஒவ்வொரு சோதனை, அது உன் மனம்தான் உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. நீ உனக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் காட்டாதே. நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் 1000 உறவுகள் உன்னை தேடி வரும். ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நல்ல செய்தியைத்தான் என் பிள்ளைக்கு கொடுக்க வந்துள்ளேன். இன்று வியாழக்கிழமை, உனக்கான நாள், எனதான நாள், நம்பிக்கை தரும் நாள். உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இப்போதோ ஒரு பிரச்சனை ஒன்று உன்னை அப்படியே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கு. மிகவும் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதனுடைய தாக்கம் உன் மனதில் அதிகம் இருந்தாலும் உன் முகம் காட்டிக் கொடுக்கிறது. உன் அப்பா நான் அறிவேன் இதை. விரைவில் அதை சரியாக்கி விடுவேன். இரண்டு கைகளையும் கூப்பி யார் என்னை மனதார வழிபடுகிறார்களோ அவரை போய் நான் அடைவேன். அவர் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் சரி, நான் அவரை போய் அடைந்து பாதுகாப்பேன்.
நீ கஷ்டத்திலும் கவலையும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது எப்போதும் நல்லதே நடக்கப் போகிறது. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். நீ எப்போதும் என் நாமத்தை செபித்து கொண்டே இருப்பதால் நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கப் போகிறாய். அதுவே உனக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று நீ கஷ்டப்படுவது நாளை நீ நன்றாக இருப்பதற்காகத்தான். தைரியமாக நீ வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு. வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதவர்கள் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டுமே ஜெயிக்கிறார்கள். உன் வாழ்க்கையின் சூழ்நிலை மாற்ற நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு எந்த பாதிப்பும் வரவே வராது. நான் பார்த்து கொள்கிறேன், நல்லதே நடக்கும். எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் துயரங்களிலுமிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்பட்டு விடுவாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு முடிவடையப் போகிறது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். உனக்கு கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று அடிக்கடி நீ நினைப்பாய். வேண்டாம். நல்லவர்களை சோதனை செய்து மேலும் நல்லவராக்கி அவர்கள் உயரச் செய்வதுதான் என்னுடைய திருவிளையாடல். விரைவில் நீயும் உன் வாழ்வில் உயர்வாய். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. நல்லது தானே தந்துள்ளேன், நல்லது தானே உனக்கு சொல்லியுள்ளேன். பின் ஏன் தங்கமே உனக்கு கவலை? கவலைப்படக்கூடாது. நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது என்று சொல்கிறாய், உண்மைதான். உனக்கு நீ நல்லவர்களாக இருந்தால் போதும், மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது உன் குற்றம் இல்லை. வழி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள். எல்லாருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். ஆம் தங்கமே, இனியும் உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. நல்ல செய்தியை தந்துவிட்டேன் அல்லவா? மகிழ்ச்சியோடு நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திரு. அனைத்தும் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.